எப்பொழுதும் எங்கள் கோரிக்கைகள் வெல்லப்பட வேண்டும் என்றால் தமிழர்கள் பலமாக இருக்க வேண்டும். பிரிந்திருக்கிற தமிழர்களை கட்சி பேதம் இல்லாமல் வேறு சமூக பேதம் இல்லாமல் எல்லா வகையிலும் ஒன்று திரட்டக்கூடிய ஒரு எண்ணக்கருவாக, ஒரு முன்மொழிவாக தமிழ் பொது வேட்பாளர் என்பது இருக்கின்றது. இது வந்து கட்சிகள் கடந்தது, சமயங்கள் கடந்தது, சமூகம் கடந்தது, எல்லோருடைய ஒன்றிணைவு என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த சபையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எல்லோருடைய கருத்துக்களும் அபிப்பிராயங்களும் முக்கியமானவையாக இருக்கின்றன. மீண்டும் இந்த கட்சிகள் போலவோ அல்லது கடந்த காலத்தை போலவோ ஒரு சில நபர்களுடைய தீர்மானங்களாக திணிக்கப்படுவதாக இருந்தால் நிச்சயமாக அது ஒரு வெற்றியை தருவதாகவும் இருக்க முடியாது. தனித்தனி தீர்மானங்களை எடுப்பதற்கு பதிலாக ஒட்டுமொத்தமாக சமூகத்தினுடைய தீர்மானங்களை எடுக்கின்ற பொழுது வெற்றி கிடைக்கும். அதை அவர்கள் படிப்படியாக செய்து வருவதாகவே நான் நம்புகின்றேன். உண்மையாக இந்த முன்னெடுப்பினுடைய உயிர்நாடி இந்த கிராம மட்ட அமைப்புகள், அவற்றை சரியான முறையில் நாங்கள் கையாண்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக இது ஒரு பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். கொள்கை முக்கியம், அதே வேளையில் அதை நடைமுறைப்படுத்துவதற்கான செயற்பாடுகள் மிக வேகமாகவும் மிக நேர்த்தியாகவும் பரவல் படுத்தப்பட்டும் எல்லா இடத்துக்கும் சென்று செல்லக்கூடியதாகவும் ஒரு நல்ல முறையில் செய்தோம் என்றால் நிச்சயமாக எங்கள் நாங்கள் எதிர்பார்க்கிற பலனை பெற முடியும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. தமிழ் பொது வேட்பாளர் என்பது ஒரு காலத்தின் கட்டாயமாக இருக்கின்றது. பல காரணங்கள் அதுக்கு சொல்லலாம். ஒன்று, சிதறிப்போய் இருக்கின்ற தமிழர் பலத்தை ஒன்று திரட்டி எங்களுடைய எதிர்கால உரிமைகளை வென்றெடுப்பதற்கான ஒரு சரியான பாதையில் கொண்டு செல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. சமகாலத்தில் நாங்கள் தொடர்ந்து தென்னிலங்கை ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஆதரவு கொடுத்து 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 இதுவரை காலமும் நாங்கள் ஏமாந்ததுதான் எங்களுடைய மிச்சமாக இருக்கின்றது. அப்ப தொடர்ந்து நாங்கள் ஏமாற வேண்டுமா என்ற ஒரு கேள்வி எங்களிடம் இருக்கின்றது. எப்பொழுதும் எங்கள் கோரிக்கைகள் வெல்லப்பட வேண்டும் என்றால் தமிழர்கள் பலமாக இருக்க வேண்டும். பிரிந்திருக்கிற தமிழர்களை கட்சி பேதம் இல்லாமல் வேறு சமூக பேதம் இல்லாமல் எல்லா வகையிலும் ஒன்று திரட்டக்கூடிய ஒரு எண்ணக்கருவாக, ஒரு முன்மொழிவாக தமிழ் பொது வேட்பாளர் என்பது இருக்கின்றது. இப்ப இது வந்து கட்சிகள் கடந்தது, சமயங்கள் கடந்தது, சமூகம் கடந்தது, எல்லோருடைய ஒன்றிணைவு என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது நடைமுறை. அப்ப இந்த வகையில் ஒரு கொள்கை ரீதியாக தமிழ் சமூகத்தினுடைய எதிர்கால விருத்தி தொடர்பாக முன்னேற்றத்துக்கு இது ஒரு அவசியமானதாக இருக்கின்றது என்பது என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த பொது வேட்பாளர் என்ற அந்த எண்ணக்கருவை நடைமுறைப்படுத்துவதற்கான சரியான வழிமுறைகள் அவசியமானவை. இதுதான் எங்களுக்குள்ள நடைமுறை சிக்கல்கள். நாங்கள் கொள்கைகளை மக்களுக்கு சரியான முறையில் தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்கு மேலாக அவற்றை சரியான முறையில் நடைமுறைப்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. இது தொடர்பாகத்தான் இந்த பொது கட்டமைப்புகள் என்ற ஒன்று உருவாக்கப்பட்டதும், அந்த பொது கட்டமைப்புகள் பின்னர் அரசியல் கட்சிகளை சந்தித்து அவருடைய ஆதரவை பெற்றுக்கொண்டது என்பதும் இப்ப நடைமுறையில் இருக்கின்ற விடயமாக இருக்கின்றது. இந்த இடத்துல நாங்கள் சில நடைமுறை பிரச்சனைகள் அல்லது நடைமுறையில் முன்னேற்றத்துக்காக சில மாற்றங்களை செய்ய வேண்டுமா என்று சிந்திக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. ஒன்று, இந்த அரசியல் கட்சிகள் என்பவை இத்தகைய முன்னெடுப்புக்கு, அதாவது தமிழ் தேசிய பேரவையால் முன்னெடுக்கப்படுகின்ற விடயத்துக்கு அரசியல் கட்சிகளினுடைய ஒத்துழைப்பை அவர்கள் கோரி நிற்கின்றார்கள். அந்த வகையில் அவர்கள் ஒத்துழைப்பை வழங்குகின்ற ஒரு ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்றால், இன்று இந்த சமூக அமைப்புகள் இந்த பொது வேட்பாளர் என்ற ஒரு ஒரு பதாகையின் கீழே முன்னுக்கு வர வேண்டிய ஒரு தேவை ஏன் ஏற்பட்டது என்றால், இந்த அரசியல் கட்சிகளுக்கு இடையிலான முரண்பாடு, அங்கே இருக்கக்கூடிய பலவீனங்கள், இவை காரணமாகத்தான் மக்கள் மத்தியில் பல்வேறு பிளவுகளும் ஒரு சரியான திசையில் செல்ல முடியாமலும் இருக்கின்றது என்ற ஒரு ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் தான் உருவாக்கப்பட்டது. இதுக்கு அப்பால இருக்கின்ற ஒரு அமைப்பு எல்லோரையும் ஒன்றிணைக்கின்ற விஷயமாக வர வேண்டும் என்பது. நாங்கள் மீண்டும் இந்த பொது சபை இந்த இதழின் ஊடாக இந்த அரசியல் கட்சிகளை மீண்டும் பலப்படுத்துவோமாக இருந்தால் அந்த நோக்கம் எங்களுக்கு எவ்வளவு தூரம் நிறைவேறுமா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அதில் ஒரு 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 ஐயம் பொதுவாக எல்லா இடம் இருக்கின்றது. அது ஒரு விடயமாக இருக்கின்றது. இரண்டாவது விடயம், இந்த மக்களுடைய அமைப்புகள், எதிர்கால திட்டங்கள், யாப்புக்கள், இது தொடர்பான நடவடிக்கைகள் தொடர்பாக முடிவு எடுக்கின்ற பொழுது அந்த சபையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எல்லோருடைய கருத்துக்களும் அபிப்பிராயங்களும் முக்கியமானவையாக இருக்கின்றன. மீண்டும் இந்த கட்சிகள் போலவோ அல்லது கடந்த காலத்தை போலவோ ஒரு சில நபர்களுடைய தீர்மானங்களாக திணிக்கப்படுவதாக இருந்தால் நிச்சயமாக அது ஒரு வெற்றியை தருவதாகவும் இருக்க முடியாது. ஆனால் நான் நினைக்கின்றேன் இந்த அமைப்பு அவ்வாறு சரியான வழியில் சென்று கொண்டு இருக்கின்றது அல்லது செல்லும் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அந்த வகையில போனால்தான் நாங்கள் எல்லா அமைப்புகளையும் ஒன்றுபடுத்தி, ஏனென்றால் எல்லா அமைப்புகளையும் அல்லது கட்சிகள் எல்லாரையும் நாங்கள் பங்குதாரர்களாக ஆக்க வேண்டும் என்று சொன்னால் உண்மையாக அவை எல்லோருடைய கருத்துக்களுக்கும் முக்கியத்துவம் அளிக்கப்படுதலும் வேண்டும். அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு ஆனால் சரியானது எதுவோ அவை அதன் வழிப்படுத்துகின்ற ஒரு முறையில அது இருக்க வேண்டும் என்று நான் கருதுகின்றேன். அடுத்த விஷயம், இவ்வாறான விடயங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கின்ற சமகாலத்தில் நாங்கள் கிராம மட்டங்கள் மக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய ஒரு தேவை மிக அவசியமாக இருக்கின்றது. அப்ப நாங்கள் வேகமாக ஒரு செயற்பாட்டை கொண்டு செல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கு. ஏன்னா எங்களுக்கு மக்களுக்கான விழிப்புணர்வு தான் முக்கியம். இந்த இதற்காகத்தான் இந்த அரசியல் கட்சிகளுடைய பங்கும் அவசியமானதாக இருக்கின்றது என்று என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. அரசியல் கட்சிகள் இந்த அரசியல் வேலைகள் செய்து அனுபவம் பெற்றவர்கள். எனவே இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்தை மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கான அவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கு அவர்களால் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுக்க முடியும் என்ற ஒரு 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 எண்ணத்தின் அடிப்படையில் கட்சிகளின் பங்கு வேண்டப்படுகின்றது. இதற்கு மேலாக எங்களுக்கு இலகுவான வாய்ப்புகள் இருக்கின்றன. என்றால் கிராமட்ட அமைப்புகள் பொது அமைப்புகளை கொண்டுதான் நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். எனவே அந்த பொது அமைப்புகளிடம் அவ்வாறான பணிகளை நாங்கள் ஒப்படைக்கின்ற பொழுது அவர்கள் மிக சிறப்பாக இவற்றை செய்வார்கள். அரசியல் கட்சிகளிலும் பார்க்கக்கூட நான் நினைக்கிறேன் பல அமைப்புகள் சிறப்பாக முன்னெடுக்கின்ற தன்மை இருக்கின்றது. என்னால் என்னுடைய தேர்தல் அரசியல் அனுபவத்தின்படி பார்க்கின்ற பொழுது நாங்கள் கூட மக்களிடம் கொண்டு செல்வதற்கு ஊரில் இருக்கிற அந்த அமைப்புகளை தான் அணுகி இருக்கிறோம். இப்போ சாதாரணமாக அந்த அமைப்பினுடைய தலைவர் செயலாளருடன் எங்களுடைய கொள்கைகளை சொல்லி விளங்கப்படுத்தி செய்கின்ற பொழுது மிச்சம் அவரை பார்த்துக் கொள்வார். எனவே அமைப்புகள் மிக அதான் இந்த உண்மையாக இந்த முன்னெடுப்பினுடைய உயிர்நாடி இந்த கிராம மட்ட அமைப்புகள். அவற்றை சரியான முறையில் நாங்கள் கையாண்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக இது ஒரு பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். நிச்சயமாக நல்ல ஆலோசகர்கள் அதில் இருக்கின்றார்கள். தனித்தனி தீர்மானங்களை எடுப்பதற்கு பதிலாக ஒட்டுமொத்தமாக சமூகத்தினுடைய தீர்மானங்களை எடுக்கின்ற பொழுது வெற்றி கிடைக்கும். அதை அவர்கள் படிப்படியாக செய்து வருவதாகவே நான் நம்புகின்றேன். இன்னும் அந்த அந்த அதில் ஏதாவது குறைபாடுகள் அல்லது அந்த பொதுசபை அல்லது அங்கத்தவர்களுக்கிடையில் அது முரண்பாடுகள் ஏதாவது தோன்றும் இடத்து, கருத்து முரண்பாடுகள் தோன்றும் இடத்து அதையும் ஒரு நல்ல ஜனநாயக முறையில் தீர்த்து வைப்பதனூடாக மீண்டும் மீண்டும் நாங்கள் அரசியல் கட்சிகளோ அல்லது வேறு அமைப்புகளோ அந்த முரண்பாடுகள் பிரிவுகள் என்று பார்த்தீங்கன்னா தெரியுங்க அரசியல் கட்சிகளுடைய நிலைமைகள். அவ்வாறான ஒரு அவையெல்லாம் வேண்டாம், அவை சரிவரையிலேண்டு இப்படி ஒரு அமைப்பை கொண்டு வந்து நாங்களும் அதுக்குள்ளேயும் முரண்பாடுகளையும் பிரிவுகளையும் வளர்க்கின்ற ஒரு நிலைமையை தவிர்த்துக் கொள்வது நல்லதாக இருக்கு நான் நினைக்கிறேன். இது என்னுடைய என்ன நான் அந்த அமைப்பில் இல்லை என்றபடியினால் அவர்கள் எல்லாம் தவிர்த்து செய்வார்கள் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். இது என்னுடைய கருத்தாக. இப்படியான விடயங்கள் இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். எனவே கொள்கை முக்கியம், அதே வேளையில் அதை நடைமுறைப்படுத்துவதற்கான செயற்பாடுகள் மிக வேகமாகவும் மிக நேர்த்தியாகவும் பரவல்படுத்தப்பட்டும் எல்லா இடத்துக்கும் சென்று செல்லக்கூடியதாகவும் ஒரு நல்ல முறையில் செய்தோம் என்றால் நிச்சயமாக எங்கள் நாங்கள் எதிர்பார்க்கிற பலனை பெற முடியும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கின்றது.